நாடாளுமன்ற தேர்தல் இவங்க ஜெயிச்சது எப்படி தெரியுமா? எவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள், நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள். விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், திமுக எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி மாணவர்கள் கடனை ரத்து செய்து விடுவோம், தாலிக்கு கொடுத்த கடனை ரத்து செய்து விடுவோம், அப்புறம் நீட்டு தேர்வை ரத்து செய்து விடுவோம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையின் பேரில் நடக்கிற நீட் தேர்வை யார் ரத்து செய்ய முடியும்? இதையெல்லாம் மக்கள் நம்பி ஏமாந்தால் எந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு தீங்கு இழைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதெல்லாம் எடுத்து இவர்கள் போராடினார்களோ அது எல்லாம் இவர்களே கொண்டு வந்தது. நீட்டு தேர்வு கொண்டு வந்து ஐக்கிய முன்னணி கூட்டாட்சி. அடுத்தது நெடுவாசல், மித்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட், இதுக்கெல்லாம் யார் அப்ரூவல் கொடுத்தது? திமுக இருந்த ஐக்கிய முன்னணி ஆட்சி தான். ஆனால் அதை எடுத்து இவர்கள் போராட்டம். இதையெல்லாம் மோடி கொண்டு வந்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதற்கு பத்திரிகைகளும் ஆதரவு. எந்த அளவுக்கு ஒரு அலங்கோலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று பாருங்கள். இந்த மோடியோட போய் தமிழ்நாட்டில் இந்த கட்சிகள் இப்படி அவர் எதிர்க்கிறது பெரிய தப்பு. அவர் எதிர்த்தே பேசலை இவங்களை. அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஐநா சபையில் பேசினார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவருக்கு எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர் தெரியும்? அப்புறம் திருக்குறளை தாய்லாந்து மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி தாய்லாந்தில் புக்கு ரிலீஸ் பண்ணுறார் திருவள்ளுவரை பற்றி. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் வேஷ்டியை கட்டினாங்க, வஸ்திரத்தை போட்டு நீங்கள் மகாபலிபுரத்தில் நடக்கிறார். அவரை எதிர்த்தே பேச முடியல. இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு போட்டு விட்டார் மோடி. இவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழ் பண்பாட்டை பற்றியும் இன்னி கூட நம்முடைய நான் அந்த ஸ்பீச்சை கேட்டிருக்கேன், நீங்கள் பாருங்க. தமிழ்நாட்டை அவர் பிரைஸ் பண்ணியிருக்க மாதிரி திமுக அதிமுக கூட தமிழ்நாட்டை பிரைஸ் பண்ண முடியாது. He is a master strategist. அவரை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை கையை கல்லை எடுத்து அடித்தோ கத்தி எடுத்தோ மோடியோட சண்டை போட முடியாது. அதுக்கு புத்தி தேவை. இங்கே இருக்கவங்களுக்கு அது கிடையாது. அதனால் இந்த மகாபலிபுரம் எடுத்துங்க. மகாபலிபுரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் மோடி தெரியுமா? இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. முழுகதையும் என்னால் கூற முடியாது. ஏனென்றால் அவர் என்னிடம் கூறியது எல்லாவற்றையும் என்னால் கூற முடியாது. மோடி நம்ம ஜின்பிங்கோட பேசி கொண்டிருக்கிறார் ஒரு பிரிக் மீட்டிங் போது. சொன்னாரா, நம்மக்கிட்ட எல்லா பிரச்சனையும் இருக்குது, பார்டர் பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தான் பிரச்சனை இருக்குது, அமெரிக்கா பிரச்சனை இருக்குது, ஜப்பான் பிரச்சனை இருக்குது, நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் போகிறது. ஆனால் நம்ம இப்போ ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கோம். இந்த அரசியலையெல்லாம் விட்டு விட்டு ஒரு 2 நாள் மனம் விட்டு மற்ற விஷயங்களை பேச முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ஆதாரம் என்னவென்றால், முதல்ல மோடி வெற்றி பெற்றவுடன் முதல் ஃபோன் கால் நான் இருந்தேன் அப்போது. அந்த சமயத்தில் வந்தது ஜின்பிங் கிட்டேருந்து தான் வந்தது. அவர் உங்களோட பேசணுன்றார். அவர் டிரான்ஸ்லேட்டரே கிடையாது, குஜராத் பவனில் இருக்கார், பதவி ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரையோ பிடித்து கொண்டு வந்து அவர் என்ன பேசினார்னாக்க, நான் உங்கள் ஊருக்கு வருகிற முதல் வெளிநாட்டு தலைவர் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறினார் ஜின்பிங். ஏதோ ஒன்று சைனாவை உந்துகிறது நம்முடன் நெருக்குவதற்கு. இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பெரிய மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் இங்கு வந்தபோது சொன்னாரா, உங்கள் கிராமத்துக்கு போகணும்னு சொன்னார். மோடியினுடைய கிராமத்துக்கு போகணும்னு யார் கூறியது? ஜின்பிங். அதற்கு காரணம் என்னவென்றால், ஹுவன் சாங் 7வது நூற்றாண்டில் மோடியினுடைய கிராமத்துக்கு போயிருக்கிறார். அந்த ஹுவன் சாங் வந்து ஜின்பிங் கிராமத்தை சேர்ந்தவர். அதனால உங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லி அந்த ஊருக்கு போக முடியல அவரால். காரணம் என்னவென்றால், ஹெலிகாப்டரில் தான் போகணும், ஹெலிகாப்டரில் போக முடியாது என்பதனால அதுக்கு ஆடியோ விஷுவல் எல்லாம் எடுத்து அவருக்கு காண்பித்தார்களாம். அப்படித்தான் அவர்களுக்குள்ள ஒரு நெருக்கம் துவங்கியது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, இன்றைய அரசியலுக்கு அப்பாற்பட்டு, கட்டாயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய ஒரு உறவு. அதை வச்சு மோடி என்ன சொன்னாரா, நம்ம 2 பேரும் ஏன் தனியாக கொஞ்சம் நேரம் செலவு பண்ணக்கூடாது, நிச்சயமாக பண்ணலாம், ஆனால் முதல்ல எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் வரணும்னு சொன்னாராம். அதான் ஊகனில் நடந்த மீட்டிங். அங்கே போய் அந்த ஹுவன் சாங்னுடைய அந்த புத்த விகாரத்துக்கு முதல் முறை அப்போ தான் போகிறாராம் ஜின்பிங். இதுவரையில் நான் போனதே கிடையாது, கம்யூனிஸ்ட் ஆனதுனால எங்கள் அப்பா இதுக்குள்ளே போக அனுமதிக்கலை, உங்களோடு சேர்ந்து தான் போகிறேன் என்று கூறினார். எந்த அளவுக்கு உணர்வுகள் வளர்கிறது பாருங்க. அப்புறம் சொன்னாரா, என்ன நீங்கள் அழைக்க அங்கே என்னாச்சு, அந்த ஊகனில் இங்கே மகாபலிபுரத்துலேருந்து போன ஒரு லிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால தான் மகாபலிபுரத்துக்கு வந்தார். நான் சொன்னேன், நீங்கள் இப்படிலாம் இப்படிலாம் தோள் தட்டிலாம் பேசுகிறீங்களே, என்ன மொழியில் பேசுவீங்க? நான் ஹிந்தியில் பேசுவேன், அவர் சைனா மொழியில் பேசுவார் அப்படின்னு. எப்படி சார் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாக்க, எங்கள் ஆள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே புரியும், இருந்தால் கூட என்னது ப்ளூடூத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்க, அது மூலமாக தெரியும். இங்கிலீஷில் பேச மாட்டீங்களா? அவருக்கு தெரியாதான்னு தெரியும், ஆனால் நான் ஹிந்தியில் பேசுவதால் அவருக்கு என் பேரில் மரியாதை என்று கூறினார். நான் என்ன தேசியவாதி என்று நினைக்கிறார்கள். இங்கே இருந்து ஆங்கிலம் பேசுகிறவர்கள் யார் பேர்லேயும் ஜப்பான்லேயோ சீனாவிலேயோ ரஷ்யாவிலேயோ மரியாதை இல்லை என்று கூறினார். நாம் இங்கிலீஷில் பேசுறது ரொம்ப மரியாதைன்னு நினைக்கிறோம். அவன் நம்ம நம்ப மாட்டேங்கிறான். இவன் வெள்ளைக்காரனோட ரொம்ப தொடர்பு அதிகம் இருக்கும் போல் இருக்குன்னு பயப்படுறான். இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எந்தெந்த மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில், மோடிக்கு என்ன ஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டுக்கு எந்த விதமான ஒரு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். யாராவது ரஃபேலை பற்றி பேசுகிறாங்களா? இப்போ உச்ச நீதிமன்றம் இதில் தவறு நடக்கவில்லை என்று கூறிய பிறகும் கூட சீராய்வு மனு போட்டு அதை பெரியதாக்கி பத்திரிகைகள் முதல் பக்கத்தில் தினம் நரேந்திர மோடி ஏதோ கை நீட்டி லஞ்சம் வாங்கி விட்டது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் பேரில் இல்லாத அபாண்டங்களை கூறி மக்கள் ஏற்கவில்லை. இதை விட பொய்யா இருக்க முடியாது. இவங்க மாதிரி ஒரு ஊழல் செய்த ஒரு 10 ஆண்டுகளில் இவங்க செய்த ஊழல் உலகம் முழுவதும் தெரியும். என்னென்ன எதில் ஊழல் பண்ண 32 மொத்தம் ஊழல்கள், இதனுடைய தொகையெல்லாம் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய். இதையெல்லாம் மறந்துவிட்டு அவர் ஊழல் செய்தார் என்று கூறி அதை இன்றைக்கு அப்படியே வெளிவந்திருக்கிறது. உண்மை என்னவென்றால் இவர்கள் கூறியதுதான் போய் நரேந்திர மோடி நாணயமானவர் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்வு. இவங்களுடைய இப்போ இவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தா ஐயோ பழிவாங்கல். என்ன பழிவாங்கல்? இந்த நேஷனல் ஹெரால்டு எடுத்துங்க. நேஷனல் ஹெரால்டில் ஒரு 20 ஆண்டுகளாக அது நஷ்டத்தில் ஓடுறது. அந்த நஷ்டத்தில் ஓடும்போதெல்லாம் காங்கிரஸ் பார்ட்டியில் போய் அவங்க பணம் கேட்பாங்க, பணம் கொடுப்பாங்க, கேஷில் கொடுப்பாங்க. கேஷில் கொடுக்கும்போது யார் பேரில் எழுதுறது அப்படின்னா, கல்கட்டாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அது பேரில் எழுதிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அது போய் எழுதி 90 கோடி ரூபா அதுக்குள்ள பணம், யாரோ கொடுத்த பணத்துக்கு யாரோ பெயர் கொடுத்து அது உள்ளே வந்தது. அது எப்படி வெளியில் வந்தது தெரியுமா? அந்த எந்த கம்பெனி இந்த 90 கோடி ரூபா கொடுத்ததோ அந்த கம்பெனியுடைய கேபிட்டல் 3 லட்சம் ரூபா தான். அது எப்படி வெளியில் வந்ததுன்னாக்க, இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்குது தெரியுமா, அதுக்கு ஒரு 3 கோடி ரூபா பணம் அவங்க கொடுத்தாங்க. அதே கட்சி, அதே அந்த 3 லட்சம் ரூபா கேபிட்டல் இருக்க கம்பெனி அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கும் கொடுத்தது. ஆம் ஆத்மி கட்சிக்கு அந்த பணம் வந்த உடனே காங்கிரஸே அதை வந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். பாருங்க, 3 லட்சம் கோடி ரூபா கேபிட்டல், லட்சம் கேபிட்டல் இருக்க கம்பெனி 3 கோடி ரூபா கொடுத்திருக்கிறார்கள் என்று. அதை ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த டொனேஷனை திரும்ப கொடுத்துட்டாங்க, நமக்கு இந்த வம்பு வேண்டான்னு. ஆனால் அதில் மாட்டின்றது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸுக்கு 90 கோடி ரூபா கொடுத்ததும் அதே கம்பெனி தான். இது வந்த உடனே காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனியினுடைய பேரை அடிச்சிட்டு காங்கிரஸ் கட்சியே இந்த பணத்தை கொடுத்ததாக கூறினார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இந்த பணம் இல்லை. அதை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த சமயத்தில் இந்த கம்பெனியை வந்து தான் வாங்கியதாக 50 லட்சம் ரூபாய்க்கு இந்த கம்பெனியை வாங்கி விட்டதாக கூறி அதுக்கு 50 லட்சம் ரூபாய் கேஷை ஒரு கம்பெனி கொடுத்து அதன் மூலமாக செக் வாங்கி இதையெல்லாம் PMLA சட்டத்தில் பெரிய குற்றங்கள். இது என்ன பழி வாங்குதல்? இது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தா மோடியினுடைய இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று கூறுவதா? எந்த பத்திரிகைகள் என்ன இதையெல்லாம் ஏன் வெளிக்கொண்டு வரமாட்டார்கள் என்று புரியவில்லை.
தமிழ்நாட்டில் மட்டும் எஸ்ஐஆர் வருதா சார், இல்லை 12 மாநிலங்களில் ஆரம்பிச்சிருக்காங்களா தேர்தல் கமிஷன்?
சார், இந்த பிஜேபி பூச்சாண்டி காட்டுறதை தயவு செய்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறுத்திக்கணும். திமுகவோட சிலபஸை மாற்ற சொல்லுங்க. எத்தனை வருஷமா ஒரே சிலபஸை போட்டு அறுத்து தள்ளுவீங்கன்னு தெரியல. திமுகல இருந்து திரும்பி திருப்பி இது சிறுபான்மையினுக்கு எதிரானது, இது முஸ்லீம்களுக்கு எதிரானது, கிறிஸ்டியனுக்கு எதிரானது. இப்போ ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு, எஸ்ஐஆர்ன்ற பேரில் சிறுபான்மையினருடைய வாக்குகளை எல்லாம் டெலீட் பண்ணுறதுக்கு தான், எடுத்து விடுறதுக்கு தான் அதை நடத்துகிறாங்கன்னு. இது அபத்தமா இல்லை? நான் அடிப்படையாக ஒரு கேள்வி கேட்குறேன். எலெக்ஷன் கமிஷனுக்குன்னு ஸ்டாஃப் இருக்காங்களா சார்? தமிழ்நாடு முழுக்க வீடு வீடாக போய் வாக்காளர்களை வெரிஃபை பண்ணுற அந்த பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்பை செய்யக்கூடிய அந்த அலுவலர்கள் யார்? தமிழ்நாட்டு ஆசிரியர்கள், தமிழ்நாட்டு அலுவலர்கள், தமிழ்நாட்டில் வருவாய்த்துறையில் வேலை செய்கிற உயர் அதிகாரிகள். இப்போ மதுரையை பொறுத்த வரைக்கும் மதுரை கலெக்டர் தான் அதுக்கு பொறுப்பாளர். இவங்கெல்லாம் போய் சிறுபான்மையினர் எடுத்து விட்ருவாங்களா? மதுரை கலெக்டர் வந்து மதுரைக்குள்ளே இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டியனாக பார்த்து எடுத்து விடுறது தான் மதுரை கலெக்டர் இருக்காரா? இங்கே உள்ள ஆர்டிஓ, தாசில்தார், விஏஓலாம் அதுக்கு தான் இருக்காங்களா? இங்கே இருக்கிற பள்ளி ஆசிரியர்கள்லாம் அதுக்கு தான் இருக்காங்களா? எடுத்து விடுறது தான் இருக்காங்களா? அபத்தத்தோட உச்சங்க அது. எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறீங்கன்னு தெரியல. நீங்கள் ரொம்ப எதிர்க்கிறத பார்த்தா சந்தேகம் வருது. பல இடங்கள்ல போலித்தனமாக திமுக காரங்க பூரா ஏதோ டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரி ஏதோ போட்டு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால பயப்படுறீங்க. எஸ்ஐஆரை ஒரு மாநில முதலமைச்சர் வரவேற்கணும், ஒரு மாநில கட்சி வரவேற்கணும். வாக்காளர் பட்டியலை திருத்துகிற பணியை தேர்தல் கமிஷன் செய்வதை வரவேற்கிறோம்னு சொல்லணும். அதை விரைவில் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லணும். அதில் ஒரு கட்சியாக நாங்கள் என்ன ஒத்துழைப்பு கொடுக்க முடியும் செய்வோம்னு சொல்லணும். இல்லை நீங்கள் திருத்தின பட்டியலை கட்சிகளுக்கு கொடுங்க, நாங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லுவோம், விட்டு போனதை சொல்லுவோம், உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவோம், அதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். தப்பில்லை. எல்லாமே சிறுபான்மையர் பூச்சாண்டியா. சிஏஏ வந்தால் இங்கே உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு தமிழ்நாட்டிலே பிரச்சாரம் பண்ணான் யாரோ ஒரு ஆள், யாருன்னு பேரே மறந்து போச்சு. அனுப்பிச்சிட்டாங்களா? சிஏ வந்துருச்சு. இந்தியாவில் எத்தனை முஸ்லீம்கள் குடியுரிமை இழந்துட்டாங்க சொல்லுங்கள். நீங்கள் ஊடகங்களே அதை பெருசாக போடுறீங்க அவங்க சொல்கிறதெல்லாம். சிறுபான்மை மக்கள் மத்தியில் மனசில் தயவுசெய்து அச்சத்தை விதைக்காதீங்க. இந்த தேசத்தின் மீது அவங்களும் பற்றுள்ளவர்கள். எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் தேசபக்தி இருக்கு. எல்லோரும் நம்ம நாட்டினுடைய சகோதரர்கள் தான், பாரத தாயின் பிள்ளைகள் தான் எல்லாம். யாருக்கும் பாரபட்சம் பார்க்கறதுக்கு இல்லை இந்த அரசாங்கம். வாக்களிக்கிற உரிமை, 18 வயசாகி இந்திய குடிமகனாக இருந்தால் வாக்களிக்கிற உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. இதில் யாரை எடுத்து விடுவதற்கு அல்ல எஸ்ஐஆர், எல்லாரையும் உள்ளே கொண்டு வரதுக்கு தான் எஸ்ஐஆர். இதில் முறைகேடுகள் நடத்திருந்தால் எடுத்து விடப்படும், அதில் தயவுதாட்சியமே இருக்காது, முறைகேடுகள் களையப்படும். அதனால் தயவுசெய்து ஸ்டாலின் அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கருத்தே தப்பானது, அபத்தமானது. நான் முட்டாள்தனமானன்னு சொல்ற கருத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். அப்படி சொல்லக்கூடாதுதான். அபத்தமானது, குழந்தைத்தனமானது, வேற என்னென்ன போட்டு கேவலமானது, வெட்கமானது போட்டுங்க. என்ன இதை எங்கே எடுப்பாங்க?
ரொம்ப சிம்பிளுங்க. தமிழ்நாட்டில் 13% சிறுபான்மை ஓட்டு இருக்கு. அது அப்படியே சிக்காம சிடுங்காம அழுங்காம குலுங்காம திமுக கூட்டணிக்கு போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, சிறுபான்மை வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இருக்கு. எத்தனை எலெக்ஷன்ல திரும்ப திரும்ப ஓட்டு போடுவாங்க? இவங்களை ஒரு வாக்கு வங்கியாகவே பார்த்து சிறுபான்மை மக்களுக்கு எதுவுமே செய்யாம அப்படியே எடுத்துட்டு போறதுக்கான ஒரு ஏற்பாடு. இப்போ விஜய் வந்துட்டாரு, நாம் தமிழர் சீமானு சிறுபான்மை மைனாரிட்டிசம் பேசுறாரு, அதிமுக சிறுபான்மைக்கு ஆதரவான கட்சி தான், பிஜேபி சிறுபான்மைக்கு எதிரான கட்சி இல்லை. அப்போ திமுகவுக்கு பயம் வருது. அந்த பயத்தின் அடிப்படையில் வரக்கூடிய தேர்தலை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த கம்யூனல் பாலிடிக்ஸ் பண்ணுது திமுக. We strongly condemn DMK. இந்த மாதிரி பேசாதீங்க. அப்படி எத்தனை இடத்துல எடுத்து விடுவாங்க? எத்தனை இடத்துல எடுக்க முடியும்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் 50% வாக்காளர்கள் சிறுபான்மையினர் தான். இந்த மதுரை பார்லிமெண்ட்லேயே கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்கள் சிறுபான்மையினர் எடுத்துட முடியுமா? வெங்கடேசன் ஏன் இவ்வளோ இப்படி பேசுறாரு? கம்யூனிஸ்டுகள் புத்திசாலிகளாக இருந்தாங்க, திமுக கூட சேர்ந்து அதுவும் போச்சு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள அதிகாரிகளே கண்காணிங்கன்னு சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இதை நீங்க கரூர்ல செஞ்சிருந்தா 46 பேர் உயிரிழக்க தடுத்திருக்கலாமே. கரூர் காவல்துறை செய்யறத கண்காணிங்கன்னு திமுக சொல்லியிருந்தா குறைஞ்சபட்சம் அந்த உயிரிழப்புகளை தவிர்க்கப்பட்டிருக்கலாமே. தங்கள் சொந்த ஆபீசரே கண்காணிக்கணும்னு கட்சிக்காரங்களுக்கு சொல்றது என்ன அரசியல், என்ன ஆட்சி, என்ன அரசியல்? நாங்களும் சொல்றோம், எஸ்ஐஆர் நடக்குது, எலெக்ஷன் கமிஷன் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரக்கூடிய அதிகாரிகளுக்கு அலுவலர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்றோம். நாங்கள் கண்காணிங்கன்னு சொல்ல. அவங்க வர்றாங்க, வீடு வீடாக வெரிஃபை பண்ண போறாங்க, திருத்தம் செய்ய போறாங்க. கட்சி சார்பாக நீங்க முடிஞ்ச அளவுக்கு நம்மள்ட்ட பிஎல்ஏ 2லாம் இருக்காங்க ஒவ்வொரு பூத்துலையும், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்களோட பணியில் அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்கிறோம். கண்காணிங்கன்னு நாங்கள் சொல்ல. எல்லா இடத்துலையும் இந்த அரசாங்கம் it miserably failed. DMK fails Tamil Nadu. அந்த பயம் வர ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. திமுகவுக்கு தேர்தலில் தோல்வி பயம் வர ஆரம்பித்து விட்டது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி புலம்பல ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தலில் மக்கள் நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்க.